எஸ் எஸ் சார் எப்போ நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு இஷ்யூ பண்ணிருப்பீங்க இந்த படத்துல உங்களுக்கு என்ன பெஸ்டா இருக்கு ஏன்னா நீங்க வந்து மேக்கப் போட்டு வந்திருக்கீங்க சரிங்களா உங்களுக்கு இன்னும் எவ்வளவு இதுல வந்து பிடிச்ச நாள் தான் பண்ணுவாங்க ஒரு பெரிய ஹீரோலாம் வந்து இது மாதிரி பண்ண மாட்டாங்க இது மாதிரி வர மாட்டாங்க என்ன காரணம் ஓகே சார் இதுல சாதாரண விஷயம் தான் சார் ஆக்சுவலி நம்ம சினிமாவில் ரொம்ப பெருசா நிறைய விஷயத்த பேசுறோம் ப்ரொடியூசர்ஸ்க்கு பணம் போட்டு எடுக்கிற உழைப்புக்கு முன்னாடி அவங்க இங்க வேலை வச்சிருக்க நம்பிக்கை முன்னாடி நான் வந்து மேக்கப்போடு வந்து எல்லாம் சாதாரணம் வச்சுருந்தேன் சார் எனக்கு வந்து அப்படியே எனக்கு எதுவுமே இந்த டைமுக்கு வரணும்னு சார் சொல்லியிருந்தாங்க அதே சமயத்தில் அந்த டேரக்டரையும் உன் டக்குன்னு விட்டுட்டு வர முடியல இந்த கேப்பை மேனேஜ் பண்ணுறதுக்காக உடனே வர வேண்டிய சூழ்நிலை சாதாரணமாக வந்துட்டேன் ஒன்றும் இல்லை எனக்கு பிடிக்கும் இந்த காரியத்தை நடத்த பிடிக்கணும் அதுக்கு நான் வந்து இன்னும் டைமுக்கு நிற்கணும் எப்படி வந்தாலும் வந்துடணும் அதுதான் அதுக்கு மேலே ஒரு பிரச்சனை சார் இந்த மேக்கப் தான் கேட்கணும் இந்த மேக்கப் வந்து அந்த டேரக்டர் கொஞ்சம் சஸ்பென்ஸாக வச்சிருப்பார் நீங்கள் இப்படி எல்லா மீடியாலும் கொண்டு வந்துருக்காரு

நீ yes. வந்து <laughs> <laughs>

சினிமால உள்ள ஹீரோஸோட வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பரான வாழ்க்கை சார் ஆக்சுவலா வந்து காலையில அஞ்சு மணிக்கு ப்ரொடியூசர் கார் வச்சு கொடுத்துருவாரு கால வந்தாலும் சாப்பாடு போட்டுருவாங்க பத்திரமா பார்த்துப்பாங்க ராஜா மாதிரி பார்த்துப்பாங்க அப்படின்றதுனால எந்த ஒரு ப்ளஸ் வந்து எனி ரிஸ்க்னு பாத்தீங்கன்னா வேற எந்த துறையில நான் அந்த கடையில வந்ததுல கூட நான் உண்மையிலே போயிருப்பேன் சினிமான்றதால உள்ள உள்ள டெக்னீஷியன் டக்குன்னு குடிச்சு காப்பாற்றுறதுன்னு சொல்லிட்டு தொழிலாளிகள் சொல்லிட்டு போ போல பார்த்துப்பாங்க எல்லாரும் ஹீரோஸும் ஹீரோஸையும் ஸோ அது எப்பவுமே ஒரு பயம் இல்லாம தான் எல்லா விஷயத்தையும் ஃபைட்ல சீனில் கூட பார்த்தீங்கன்னா ரோப்ல போட்டாங்க இதுவா இருந்தாலும் பயம் இல்லாம அணுகுறேன் કોમેડી பண்ணிடலாம் சோ நடந்தது பெரிய விஷயமே பண்ணல சார் சிவா சார் இப்போ பிசினஸ்லாம் வந்து குறையணும் நாங்க பாத்துப்போம் प्रोड्यूसर्स பாத்துறாங்க இல்ல ஹீரோஸ் பாத்து பிசினஸ் எல்லாம் குறஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னீங்கல்ல சோ இப்ப மூணு கோடி ரூபாய்க்கு டிஜிட்டல் உரிமை வந்ததுக்கு காரணம் என்ன சார் ஏன்னா ஒரு கட்டத்துல வந்து கொண்டாடப்பட்டுச்சு டிஜிட்டல் உரிமை வந்து பெருசா இருக்கு அப்படின்றது இப்ப வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்றது அந்த நிலை வந்து எதனால ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க தெரிஞ்சது இப்போ வியாபாரம் எதுவும் கேட்டீங்களா சார் வியாபாரம்ன்றதை தான் சொன்னேன் இப்போ நம்ம முன்னாடி வரைக்கும் விஜயந்த படங்களோட வெற்றி படங்களை எல்லா படங்களுமே எல்லா படமுமே சில படங்கள் டிஜிட்டல் விற்காம ரிலீஸ் பண்ணால் அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு என்ன ஷேர் வருதோ அதை விட கூட விற்கிறது தான் டிஜிட்டல் வியாபாரம் இன்றைக்கி ஒரு படம் பத்தொம்போது கோடி ஆல்மோஸ்ட் இருபது கோடி ஷேர் வந்த படம் ரெண்டே முக்கால் கோடி டிஜிட்டல் விற்கிதுன்னா அதுதான் அந்த அந்த டிஃப்ரென்ஸ் இந்த பர்சன்டேஜ் பார்த்துங்கன்னு சொன்னேன் அதே மாதிரி இப்போ கண்டன் பத்தொம்பது ரூபா கொண்டு மகாராஜி மகாராஜ் ரூபா கொண்டு சந்தோஷப்படுறேன் கிடையவே கிடையாது அதெல்லாம் அது ஒரு நாற்பது இது ஒரு எழுபது கோடி பண்ண வேண்டிய படம் அவ்வளோ ஸ்டாண்டர்ட் இருக்குது படத்தில் அவ்வளோ குவாலிட்டி இருக்குது பார்த்து அத்தனை பேரும் நல்லா சொன்ன முடியாது இவ்வளோதான் வசூல் பண்ணால் அப்புறம் மீதி எங்கே போச்சு ஏன் வர்றதில்ல ஆடியன்ஸ் இங்கே ஆடியன்ஸ் வர வைக்கிறக்கான முயற்சிக்காக தான் நான் சொன்னேன் டிஜிட்டல் ரைஸ் வந்து ஒரு ஐந்து நூறு மடங்குக்கு கீழே போயிடுச்சு ஆனால் அந்த அந்த டிஃபரன்ஸை யார் மேட்ச் பண்ணுறாங்க பிடிச்ச ஒரு ஆள்தான் தூக்கிட்டு சுற்றுறாங்க அதுக்காக யாருமே நூறுரூவா குறைச்சிக்க ரெடியா இல்லை இப்போ ஏன்னா இப்போ நடிகர்கள் பெரிய நடிகர்கள்லாம் அதிக அளவு அந்த டிஜிட்டலில் வச்சு தான் வந்து ஃபிக்ஸ் ஒரு டிஜிட்டல் ஏறிச்சு எல்லாரும் ஏறிக்கிட்டாங்க டிஜிட்டல் இறங்கிய யாருமே இறங்கலையே

நீங்கள் அவன் நான் வாங்கலைன்னு ரிவைஸ் பண்ணித்தின்னா அது அவங்க ரைட்ஸ் வாங்க மாட்டேன்னு சொல்கிறது பட் வாங்க மாட்டேன்னு சொன்னது அப்போ நாம தயாராகணும் இல்லை அதுக்கு நம்ம இண்டஸ்ட்ரி தயார்படுத்தணும் டூ தௌசண்ட் நைன்டீனில் என்ன இண்டஸ்ட்ரி இருந்தோ நீங்கள் ரிவைவ் பண்ணி அங்கே கொண்டு வந்து அந்த ஸ்ட்ரக்சரை வந்தீங்கன்னா தான் சினிமா எடுக்க முடியும் இது ரொம்ப நாளைக்கு தாங்குற வண்டி இல்லை இது அதுதான் சொல்லுவேன் வந்தேன் அது ஒரு வார்னிங்கை தான் நான் வேண்டுகோள் சொன்னேன் டேரக்டர் ஆமா என்ன சார் டயாரிப்பாளர் சங்கம்னு இந்த போட தனி மனிதனா கூட எல்லாரும் யோசிக்கணும்ல அதுதான் சொன்னேன் பிரெயின் டெட்டாச்சு கையை காலு விரல எல்லாம் மாட்டிக்கணும்னு சொன்னேன் நான் டைரக்டர் விஜய் மெஜன் சாருக்கு ஒரு கேள்வி மலைப்பிடிக்காத மனிதர்னு சொல்லி கவித்துவமான ஒரு தலைப்பு வச்சிருக்கீங்க பொதுவாக மூணு கேரக்டர் வருது சரத்குமார் விஜய் ஆண்டனி நம்ம சத்யராஜ் மூணு கேரக்டர் வருது பொதுவாக அந்த மழை பிடிக்காத மனிதர்களை வந்து கோபியான்னு சொல்லுவாங்க ஓம் புரோ கோபியான்னு சொல்லுவாங்க பயம் பூத்து அதுக்குன்னு ஒரு இது இருக்கு அந்த மாதிரி ஒரு பயப்பிரச்சனையை வச்சு இது எடுத்துருக்குதா இல்லை எந்த அடிப்படையில் தலைப்பு வச்சுருக்கீங்க சார் நான் ட்ரை பண்ணது என்னன்னா சார் இப்போ அந்த டைட்டில் கேட்டவுன்னே உங்களுக்கு ஒரு கேள்வி வருது இல்லை ஒரு மனுஷனுக்கு வந்து ஏன் மழை பிடிக்கல அப்படின்னு அந்த கேள்வி தான் சார் இந்த படத்தோட கதை இந்த படத்துலையும் அந்த ஒரு கியூரியாசிட்டி இருக்குல்ல அந்த ஒரு ஏன் இவனுக்கு இது பிடிக்கல ஏன் இவன் இப்படி இருக்கான் ஏன் இவன் இப்படி சுத்திட்டு இருக்கான் அப்படின்ற கேள்விதான் படத்தை நகர்த்திட்டே போகும் நம்மளுக்கு வந்து ஒரு ஆன்சர் கிடைக்கும் ஓ இதனால தான் ஒரு நாளில் நடந்த ஏதோ ஒரு சம்பவம் அந்த சம்பவம் என்னன்றது ஒரு மழைநாள் அவன் வாழ்க்கை டோட்டலாக மாறிடுச்சு அவளுக்கு மழை பிடிக்கலன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் சார் இந்த படத்துல விஜயகாந்த் சார் நடிக்க ரொம்ப ட்ரை நிறைய போராடிங்க ஏன் நடிக்கல அவர் கேரக்டர் தான் சத்யராஜ் சார் நடிச்சிருக்காரா என்ன நடந்தது சார் கேப்டன் இந்த படத்துல சார் இப்போதைக்கு நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும் அவர் வந்து ஒரு பிளெஸ்ஸிங்காக எங்க கூட இருக்காரா இல்லை என்னவா இருக்காருன்றதெல்லாம் சொல்ல விரும்பல ஆனால் இந்த படத்தில் கேப்டன் இருக்கார் சார் உங்களதான் சார் சார் நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து லாஸ்ட் டைம் வந்து சத்யராஜ் சார் வந்தாங்க அப்போ வந்து அவர் சொன்னார் என் போட்டோ கூட பின்னாடி வைக்கலன்ட்டு சரி இப்போ வந்து எல்லா போட்டோ வெச்சிருந்தா காரணமா அவர் கேட்டதுக்காக தான் சாரி போட்டோ வைக்கணும் கேட்டாரா சார் ஆமா எப்போ லாஸ்ட் லாஸ்ட்ல ஆமா இல்ல சார் திரும்பி பார்த்து ஏன் போட்டோ கூட இல்லேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்ல சார் இருந்து சார் டிசைன் பண்ணி நான் யாருமே விடல சரத் குமார் சாரோ சரி சரி எல்லாரும் சீனியர் ஆக்டர்ஸ் அவங்களுக்கான ஸ்பேஸ் நம்ம கண்டிப்பா மரியாதை கொடுக்கணும் கரெக்ட்டா ப்ராப்பரா டிசைன் பண்ணி இருந்தோம் அப்படி சொல்லலையா நான் இருந்தேன் அந்த ஃபங்க்ஷன் அப்புறம் சார் இப்போ நீங்க எல்லா படமே வந்து யூஏ யூஏ தராங்க நீங்கள் வந்து கதை எழுதும் மழை பிடிக்காத மனிதன் வந்து ரொம்ப நல்ல சப்ஜெக்டாக இருக்கும் யூஏ கொடுக்கும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு இல்லை சார் சென்சார் ஆஃபீஸில் எனக்கு சொன்ன முதல் விஷயமே உள்ள ஒரு நுழைஞ்ச உடனே எல்லாரும் பார்க்குற ஒரு படம் எடுத்திருக்கீங்க வாழ்த்துக்கள் தான் சொன்னாங்க சொல்லிட்டு ஏன் யூஏ கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு அடிதடி இருந்தாலே யூஏ தான் ஒருத்தனை வந்து நம்ம கட்டையை எடுத்து அடிக்கிறோம் அவன் நல்லவனோ கெட்டவனோ அப்படி ஒரு சண்டை காட்சி இருந்தாலே நாங்கள் யூஏ கொடுத்துருவோம் அதனால யூஏ கொடுக்குறோம் மற்றபடி எந்த கட்டுமே இல்லைன்னு சொல்லி தான் சொல்லிட்டு இருக்காங்க தேங்க்யூ சார் நன்றி இப்போது நன்றியை வழங்க இன்ஃபினிட்டி கிலிம் ஏஞ்சஸ் ஆகும் திரு தானஞ்சே அவர்கள் ப்ளீஸ் ஆகும் இங்கு வந்த இந்த விழாவை சரி இப்போ அனைத்து ஊடக நபனுக்கும் அந்த நன்றிகள் சிவா சார் தேங்க் யூ ஸோ மச் சசி சார் தேங்க் யூ திதேஷ் தேங்க் யூ ஃபார் ஆல் யுர் சப்போர்ட் ஆறு மணிக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகுது நீங்க பார்க்காதவங்க நீங்க பார்க்கலாம் அண்ட் இந்த ட்ரெய்லரை எல்லா ஊடகங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு சொன்னோம் கேட்டுக்கிறோம் ஜூலை மாசம் இந்த படம் வரும் விஜய் சார் சொன்ன மாதிரி ரிலீஸ்க்கு முன்னாடி உங்களுக்கு நாங்க கண்டிப்பா பிரஷோ போட்டு நாங்க காமிக்கிறோம் உங்களுக்கு கண்டிப்பா எல்லா பிடிக்கும் நம்புறோம் விஷயத்திலும் சார் மிக்க நன்றி ஒரு ட்விட்டர்ல போட்டிருந்தாரு கருப்பு பெயிண்டோடு வந்த விஜயாண்டனி அப்படின்ட்டு நான் அவருக்கு கருப்பு பெயிண்ட் எல்லாம் போட்டு வரலங்க ஷூட்டிங்ல இருந்து அந்த கலைக்காம வந்தார் ஷூட்டிங்ல அவருடைய மேக்கப் கலைக்காம வந்தாரு தான் நான் சொன்னேன் கருப்பு பெயிண்டோட வந்த விஜயண்டனி திருப்பி ஷூட்டிங் பாருங்க எப்படின்னா ஷூட்டிங் திருப்பி போனோம் பத்து மணி நேரம் ஷூட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப கழிச்சா ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் திருப்பி அங்க போனா திருப்பி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போயிட்டு கிடைக்கணும்னு அப்படியே இருந்து ஷூட்டிங் முடிச்சு திருப்பி அங்க போறாரு ஷூட்டிங்ல அந்த உணர்வு என்ன சொல்றது அர்ப்பணிப்பு சினிமாவுக்கான அர்ப்பணிப்பு அவரோட அவரோட திரைப்படத்துல அந்த ஷூட்டிங்ல எந்த தடங்களும் வரக்கூடாதுன்னு விஜயா நிகழ்ச்சி சார் அப்படியே இங்க ப்ரொமோஷன் வந்து கலந்துக்கிட்டு நேரம் அங்க போறாரு அதனாலதான் கருப்பு பெயிண்ட் எல்லாம் போட்டு வரல மேக்கப் போடு வந்த அப்படின்னு சொல்லுங்க கருப்புன்னு சொல்லி அது நெகட்டிவா சொல்லவானா அடுத்ததா ஆரம்பிக்கும் போதே ஒரு சின்ன தடங்கள் இருந்தது அப்போ பக்கத்துல சிவாசார்ட்ட சொன்ன சார் ஆரம்பிக்கும் போது பவர் அது பவர் ஆச்சுன்னு சொல்லுவாங்க அது மாதிரி ஆரம்பமே தடங்களா இருக்கே அப்படின்னு இல்ல இல்ல அது எப்பவுமே தடங்களெல்லாம் நல்லது அப்படின்னாரு அது மாதிரி தடங்களை ஆரம்பிச்சாலும் சிறப்பாக இந்த விழாவை நடத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி உங்களுடைய நண்பர்களுக்கு தேங்க்யூ சோ மச்